ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் அக்கா வந்து வெள்ளிக்கிழமை விளாக். இது ஆற்று வாசலில் கோலம் போட்டு எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்கா. எல்லோரும் வெள்ளிக்கிழமை புத்துக்கு பால் வச்சனால வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எல்லோரும் வந்து வெத்தலை பாக்கு வாங்கி சாப்பிட்டு போங்கன்னு கூப்பிட்டா. இது எங்கள் அக்கா வந்து பெருமாள் பூஜை ரூமு. நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா எல்லா பெருமாளுமே வச்சுருப்பா. ஆண்டாள், ரங்கமன்னார், சீனிவாசர், உப்புளியப்பன் எல்லாமே நல்லா சூப்பராக வச்சுருப்பா. இப்போ சீனிவாசர்லாம் வச்சுருக்கா பாருங்க. இது வந்து எண்ணெய் பத்த தாயார் திருநன்னூர் கோவிலில் இருக்குது. ரொம்ப விசேஷமான கோவில். அந்த ஃபோட்டோ என்கிட்ட கூட இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து திருவள்ளூர் வீராக பெருமாள். எல்லா பெருமாளும் வச்சுருப்பா. நல்லா எங்கள் எங்கள் அக்கா வந்து சூப்பராக கோலம் போடுவாள். நல்லா பெருமாள் நல்லா பூஜைலாம் நல்லா ஸ்ரத்தையாக நல்லா பண்ணுவாள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்குது. எங்களால் எல்லாருமே நான், எங்கள் அம்மா, எங்கள் அக்கா, எங்கள் மண்ணி எல்லாமே நல்லா சூப்பராக தொடச்சி கோலம் போட்டு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷமாக பூஜை பண்ணிவிடுவோம். எங்கள் அக்கா வந்து எல்லாருக்கும் புடவை, வெத்தலை பாக்கு, தேங்காய், கூடையும் வச்சு கொடுத்தா அந்த கூடை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வாழ்க்கை ஏற்ற மாதிரி பொ புடவை கலர் என்ன வேணுமோ பார்த்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லி வெத்தலை பாக்கு வச்சு கொடுத்தா. எல்லாம் வச்சுட்ட பிறகு எடுக்க வேண்டாம்னு சொல்லி விட்டுட்டேன். இது வந்து வளையல், குங்குமம், கண்ணாடி, அப்புறம் தேங்காய், பூ, வெத்தலை பாக்கு, பழம் எல்லாமே கொடுத்தா. நான், எங்கள் மண்ணி, எங்கள் அம்மா, எங்கள் அக்கா பொண்ணு உட்காந்துருந்தா. சரி அப்படியே எங்கள் அக்கா இது, இது எங்கள் அம்மா. எல்லாம் அப்படியே தாம்பூல பையில் வச்சுன்னு அப்படியே எல்லாம் இருந்தேன். எங்கள் அப்பா இது ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க நீங்கள் நிறைய விளாகில். இது எங்கள் அக்கா பொண்ணு. இவள் வந்து காஸ்மோவில் வந்து ஒர்க் பண்ணுறா. அன்றைக்கி லீவ் போட்டுட்டா. இது எங்கள் மண்ணி. எல்லாம் ஒன்றா உட்காந்து பேசுவோம். எங்கள் அண்ணா வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்கா. கூப்பிட்டா கூட திரும்பி அதான் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக ஃபோன் பேசிகிட்டு இருக்கா. எல்லாம் உட்காந்துட்டு தெளிகெல்லாம் எடுத்து சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் பத்து நிமிஷம் உட்காந்துட்டு காலெல்லாம் நலங்கு இட்டுட்டு எல்லாம் வச்ச பக்கம் வச்சுட்ட பிறகு கொஞ்ச நேரம் பேசியிருந்தோம். ஏதோ கதை அடிச்சுட்டு அந்த ஜாலியாக இருந்து இருந்தது. எங்கள் அப்பா ஏதோ ஆய் சொன்னால் ஏதோ க பேசி ஜாலியாக சிரிச்சுன்னு உட்காந்தோம் நாங்களாம். அப்புறம் வந்து மனையை போட்டு எல்லாருக்கும் எங்கள் அக்கா வந்து நலங்கிட்டுறா. எங்கள் அம்மாவுக்கு நலங்கிடுறா. அடுத்து எங்கள் மண்ணிக்கு இதெல்லாம் கண்டிப்பாக இடணும். மஞ்சள் இதெல்லாம் கண்டிப்பாக இட்டால் தான் நல்லா அந்த சுமங்கலி சூப்பராக இருக்கும். அந்த வெள்ளிக்கிழமை நல்லாயிருக்கும். எல்லாம் பாருங்க, எங்கள் அக்கா, எங்கள் அம்மா எங்கள் மண்ணிக்கு இட்டுட்டு எங்கள் பொ பொண்ணு அவள் பொண்ணுக்கே இட்டுன்னு இருக்கா. அப்புறம் எனக்கு கடைசியாக இடுவா. அது லைன் பிரகாரம் வரணும். அது ஃபஸ்ட்டு மஞ்சள் இட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த சிவப்பு இடுவா. இதெல்லாம் அப்படியே க கலையாமல் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஆசை. இதெல்லாம் வச்சுட்டு எல்லாருக்கும் வெத்தலை பாக்கு கொடுத்துட்டா. எல்லாம் அப்போ பின்னாடி பாட்டு ஓடுனால அந்த பாட்டு கமெண்ட்லாம் பேசிட்டு இது பண்ணோம் நாங்கள். ஃபோட்டோ இந்த பக்கத்துல ஒரு எங்கள் அண்ணா ஃபோட்டோ, அந்த இந்த பக்கத்தில் எங்கள் அப்பா ஃபோட்டோ. நான் வீடியோ எடுக்கலை. நான் மனையில் உட்காந்தனால நான் என்னால் வீடியோ எடுக்க முடியல. அவாக்கிட்டேருந்து வீடியோ வாங்கிட்டேன். இப்போ எங்கள் அக்கா வந்து எங்கள் அம்மாவுக்கு புடவை வச்சு கொடுக்குறா. அடுத்து எங்கள் மண்ணிக்கு கொடுப்பா. கொஞ்சம் லாங் வீடியோ இருக்கனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். எங்கள் மண்ணிக்கு அடுத்து எங்கள் அக்கா பொண்ணுக்கு கொடுப்பா.
எப்பயுமே நாங்கள் உட்கார வச்சுருவோம். எங்கள் ஆத்துல அது ஒரு வழக்கம். அப்புறம் எனக்கு கொடுப்பா. அப்புறம் கூட நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. புடவை நல்லா இது நான் வாங்கியிருக்கேன் பாருங்கள். ரெண்டு பக்கம் எந்த பக்கம் வீடியோ பார்க்குறதுன்னு தெரியல. ரெண்டு பக்கமும் பார்த்துட்டு நாங்கள் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு பொண்ணுக்கு ஆசீர்வாதம் சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ண சொல்லி சொன்னால் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு நாங்கள் பாட்டு ஜாலியாக சிரிச்சு ப பேசி சாப்பிட்டுட்டு மத்தியானமாக சாயந்தரமா வந்தோம். அட்சதை கொடுக்குற அது வந்து சேவிக்கணும். அது சுமங்கலின்ற ஒரு எல்லாம் அம்மன் ஆற்றுல வரா மாதிரி ஒரு கணக்கு. அதனால் அட்சதை வாங்கிட்டு எங்கள் அக்கா சேவிச்சா நாங்கள்லாம் வந்து அட்சதை போட்டோம். அப்புறம் எங்கள் அக்கா பொண்ணு சேவிப்பா. சேவிச்சுட்டு நாங்கள்லாம் ரெஸ்ட் எடுத்து சாயந்தரமா கிளம்பிட்டோம். இவங்க எல்லாருக்கும் எங்கள் அக்கா பொண்ணு சேவிக்கிறா. இதான் எங்கள் அக்கா வச்சு கோலம். எங்கள் அக்கா சூப்பராக கோலம் போடுவா. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.